ஆணவ படுகொலையும் பெண்ணியமும். ஆணவ படுகொலை பற்றி நாம் பேசுவது, போராடுவது என்பது ஆணவ படுகொலை ஒரு சாதிய சிக்கல் என்ற அடிப்படையிலேயே இன்று வரை அலசப்படுகின்றது, பேசப்படுகின்றது, போராட்டங்களும் எடுக்கப்படுகின்றது. ஆனால் ஆணவ படுகொலையில் உள்ள பெண்ணிய சிக்கல் குறித்து இங்குள்ள பெண்ணியவாதிகளால் முன்வைக்கப்படாதது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. ஆணவ படுகொலையில் பெண்ணிய சிக்கல் என்பது மிக ஆழமாக இங்கு உள்ளது. இப்பொழுது நம்முடைய தமிழ் தேசத்தில் முன் வந்திருக்கக்கூடிய ஆணவ படுகொலைகளாக நாம் பார்த்தால் கவின், அதற்கு முன் இளவரசன், கோகுல்ராஜ், இப்படி பார்த்தால் தொடர்ந்து தலித் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் காதலிக்கப்பட்டவன் தலித்தாக இருப்பான், காதலிக்கப்பட்ட பெண் ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்களாக இருப்பார் அல்லது இடைநிலை சாதியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி ஆதிக்க சாதியில் உள்ள ஆண் தலித் பெண்ணை காதலித்தால் அதில் நடக்கக்கூடிய ஆணவ படுகொலை என்பது மிக குறைவாக இருக்கின்றது. பெரும்பாலும் அந்த தலித் பெண்ணை தன் சாதியில் இணைத்துக் கொள்வது என்ற போக்கானது இன்று நிகழ்கிறது. அந்த தலித் பெண்ணிற்கும் இடைநிலை சாதி அல்லது ஆதிக்கை சார்ந்த ஆதிக்க சாதியைச் சேர்ந்த இளைஞனுக்கும் பிறந்த குழந்தையை அந்த இடைநிலை சாதி அடையாளத்தில் மாற்றி விடுகிறார்கள். இதில் பெரிய சிக்கல்கள் பெரும்பாலும் வருவதில்லை. இதில் சில ஆணவ படுகொலைகள் நடக்கிறது என்பது நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஆனால் பெரும்பாலான ஆணவ படுகொலைகள் தலித் இளைஞன் இடைநிலை அல்லது ஆதிக்க சாதியைச் சேர்ந்த பெண்ணை காதலித்தால் அவன் படுகொலை செய்யப்படுகிறான் என்பதுதான் இதில் முக்கியமான ஒன்று. இதில் ஆதிக்க சாதியில் உள்ளவர்கள் இரண்டு மிரட்டலை விடுக்கிறார்கள். ஒன்று, தலித் இளைஞர்களை நோக்கி, நீங்கள் எங்கள் சாதியைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்தால் உன்னை வெட்டி விடுவேன் என்று மிரட்டல் விடுகிறார்கள். இன்னொரு பக்கத்தை நாம் பார்க்க தவறுகிறோம். ஆதிக்க சாதி இடைநிலை சாதியில் உள்ள பெண்ணிற்கும் ஒரு மிரட்டல் விடுகிறார்கள். நீ தலித் அல்லது உன்னிலும் கீழான சாதியை நீ காதலித்தால் நீ காதலிப்பவனை நான் வெட்டி விடுவேன் என்று அந்த பெண்ணுக்கான மிரட்டலும் இருக்கின்றது. இடைநிலை ஆதிக்க சாதியைச் சேர்ந்த பெண் தன் இணையை தானே தேர்வு செய்து கொள்ளும் உரிமையை அவர்கள் மறுப்பது மட்டுமல்ல, அந்த உரிமையை நீ கையில் எடுத்தால் நீ யாரை காதலிக்கிறாயோ அவனை வெட்டி விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள். இதில் பெண்ணிய சிக்கலை நாம் ஆழ்ந்து நோக்க வேண்டியுள்ளது. பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு பெண் தான் விரும்பிய ஒரு ஆணை காதலிப்பதற்கு இந்த நாட்டில் சுதந்திரம் உள்ளது, அல்லது திருமணம் செய்து கொள்வதற்கு அரசியலமைப்பு சாசனம் வழிவகுத்துள்ளது.
அந்த சட்டம், அரசியலமைப்பு சாசனத்தின் அந்த உரிமை அந்த பெண்ணிற்கு மறுக்கப்படுகின்றது. இத்தகைய ஒரு நோக்கிலிருந்து பெண்ணியவாதிகள் கட்டாயம் இதை நாம் பார்க்க வேண்டும். இடைநிலை சாதியைச் சேர்ந்த பெண்ணிற்கு அவள் இணையை தேர்வு செய்து கொள்ளும் உரிமையை அவர்கள் மறுக்கிறார்கள். நீ உன் இணையை இந்த சாதியில்தான் தேர்வு செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த பெண்ணை மிரட்டுகிறார்கள், கட்டாயப்படுத்துகிறார்கள் என்பதை பெண்ணியவாதிகள் உணர வேண்டும். இடைநிலை சாதியில் படித்து இன்று மேல்தட்டாக அல்லது படித்து படிப்பறிவு பெற்றவர்களாக பட்டாதி பட்டாதாரிகளாக பல பெண்கள் வந்துள்ளனர். அவர்கள் தங்களுக்குள் ஓர் ஒற்றுமையை ஏற்படுத்தி ஒரு இயக்கத்தை தொடங்க வேண்டும். நாங்கள் எங்கள் இணையை தேர்ந்து கொள்வதற்கு உரிமை உள்ளது என்ற குரலை அவர்கள் எழுப்ப வேண்டும். எங்களுடைய திருமண விஷயத்தில் சாதி அடிப்படையில் உங்களுக்கு தலையீடு செய்வதற்கு எந்த உரிமையும் இல்லை என்று தங்கள் தாய் தந்தையருக்கு மட்டுமல்ல, தங்கள் சாதியை சேர்ந்தவர்களுக்கும் அவர்கள் எச்சரிக்கை சவால் விட வேண்டியுள்ளது. அப்பொழுதுதான் அந்த பெண்ணின் தேர்வு உரிமை காப்பாற்றப்படும். சட்ட ரீதியாக கூட ஆணவ படுகொலை குறித்து, அதாவது படுகொலைக்கு எதிரான ச புதிய சட்டம் என்ற அடிப்படையில் மட்டுமல்லாமல் பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு பெண்ணிற்கு தன் இணையை தேர்வு செய்து கொள்ளக்கூடிய உரிமையை மறுக்கும் இந்த சாதிய ஆதிக்க சக்திகளுக்கு எதிரான ஒரு சட்டமும் நாம் இயற்ற வேண்டும். பெண்களுடைய அந்த திருமண உரிமையை பாதுகாக்கக்கூடிய வகையில் அரசனுடைய சட்டமும் செயல்பாடுகளும் தண்டனையும் இருக்க வேண்டும். இது மட்டும் இதில் போதாது. பெண்ணியவாதிகள் இது குறித்து சிறு முணுமுணுப்பு கூட இல்லாதது மிகவும் வருந்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே தமிழக சூழலில் பெண்ணிய இயக்கங்கள், பெண்ணியவாதிகள், ஜனநாயக சக்திகள், புரட்சிகர இயக்கங்கள் ஒரு அடிப்படையான விஷயத்தை ஆணவ படுகொலையில் நாம் முன்வைக்க வேண்டியுள்ளது. ஒரு ஆதிக்க சாதியில் உள்ள பெண்ணிற்கு அல்லது இந்த சமூகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் தன் இணையை தானே தேர்வு செய்து கொள்ளும் உரிமையை நாம் நிலைநாட்ட வேண்டியுள்ளது. அதுதான் நம் முன்னுள்ள ஒரு சவாலாகும். அந்த சவாலை நோக்கி நாம் நகர்வதற்கு இது குறித்த கட்டுரைகள், இது குறித்த பேச்சுக்கள், இது குறித்த வாதங்கள், இது குறித்த போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டியுள்ளது. எனவே ஆணவ படுகொலை பெண்ணியம் என்ற அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளும் அறிவுஜீவிகளும் பெண்ணியவாதிகளும் குரல் எழுப்ப வேண்டும், போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.